அன்பான இறைமக்களே, அரிமளம் கனவின் புனித சூசையப்பர் திருத்தலத்திலிருந்து புத்தாண்டு மகிழ்ச்சியூட்டும் செய்தியை, புத்தாண்டை உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக ஆண்டவர் அமைத்து கொடுக்க வேண்டுமென்ற ஜெபத்தோடு இந்த புத்தாண்டுக்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, இன்னொரு ஆண்டு, இன்னொரு புதிய ஆண்டு நமக்காக ஆண்டவர் புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். விவிலியத்திலே நாம் படிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு ரெட்டிப்பான மகிழ்ச்சியை கொடுப்பார், ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று இறைவாக்கினர்கள் கூறுவதை பார்க்கிறோம். இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம் என்பது பசியோடு வந்தவனுக்கு அந்த நேரத்துக்கு மட்டும் உணவல்ல, அவன் உடலுக்கான உணவும் அவன் உடல் சுகத்திற்கான ஆசீர்வாதமும் அவன் வேண்டியதையெல்லாம் சேர்த்து கொடுக்கிற நிலைதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதம், டபுள் பிளஸ்ஸிங் என்பார்கள். ஆக கனவின் புனித சூசையப்பருடைய திருத்தலத்திலே ஆரோக்கிய அன்னையினுடைய சுருவத்திற்கு முன்னால் உங்கள் அனைவருக்கும் இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை இந்த 2024ஆம் ஆண்டிலே இறைவன் வழங்க வேண்டுமாய் உங்களுக்காக ஏறெடுத்து இந்த இறை செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். அன்பான இறைமக்களே, ஆண்டின் முதல் நாள் அன்னை மரியாள் கடவுளின் தாய், அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற விழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. ஆக நமக்கு புதிய ஆண்டு புத்தாண்டு விழா என்றும், இன்னொன்று நமக்கு அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்ற விழாவும், இன்னொன்று ஆண்டவர் இயேசுவுக்கு இயேசு என்ற பெயரிட்ட விழாவையும், இந்த மூன்று விழாக்களையும் நாம் ஜனவரி 1ஆம் தேதி கொண்டாடி மகிழ்கிறோம். ஆக இந்த புதிய ஆண்டிலே விண்ணிலும் மண்ணிலும் மனிதர்களாகிய நாம் மீட்படைய இயேசு என்ற நாமத்தை தவிர வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை. ஆக இயேசுவுக்கு பெயரிட்ட அந்த திருவிழாவிலே இந்த ஆண்டு முழுவதும் இயேசுவின் பெயரால் நமக்கு எல்லாம் நன்மையாக நம் அனைவருக்கும் ஆசீராக அமைய இந்த முதல் நாளிலே திருச்சபை வாழ்த்துகிறது. அந்த நாளிலே நாம் ஆசீர்வாதமான இறைவார்த்தையை கேட்போம். ஆண்டவர் தம் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆண்டவர் தன்னுடைய முகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களை நிறைவு அமைதியில் காப்பாராக என்று பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை உறுதி செய்கின்ற நாளாக திருச்சபை ஆசீர்வாதத்தின் மொத்தமாக இருக்கின்ற அன்னை மரியாள் அருள் நிறைந்தவள் அந்த அம்மாவிடம் நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் நாம பாதுகாப்பிலும் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பிலும் இந்த புத்தாண்டை நாம் சிறந்த ஆண்டாக மாற்ற திருச்சபை நம்மை அழைக்கிறது. ஆகவே அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசுவும் நம்மோடு இருக்க நமக்கு என்ன கவலை என்று நம்பிக்கையோடு இந்த ஆண்டை ஆரம்பிப்போம். கடந்த ஆண்டினுடைய கஷ்டங்களை எல்லாம், கடந்த ஆண்டினுடைய இழப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு புதிய ஆண்டிலே கடவுள் என்னோடு இருக்கிறார், கவலைகள் எனக்கேது, அன்னை மரியாள் எனக்காக பரிந்து பேச இருக்கிறார், அம்மா இருக்கும்போது எனக்கென்ன அச்சம் என்ற உணர்வோடு புதிய ஆண்டை ஆரம்பிப்போம். இன்னொரு முக்கியமான கருத்து இருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, 2025 ஜூபிலி ஆண்டு. 25 என்றால் ஒரு ஜூபிலி. 2000 நாம் 2000 ஜூபிலி என்று கொண்டாடினோம். இப்பொழுது 25 ஆண்டுகளாகி 2025 வரப்போகிறது. ஆக அதற்கான தயாரிப்பாக 2024ஆம் ஆண்டை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் 2025 ஜூபிலி ஆண்டுக்கான தயாரிப்பின் ஆண்டாக இதை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டுக்கான தயாரிப்பாகவும் இதை வைப்போம். ஜூபிலேஷன் என்றால் மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி, ஆசீர்வாதங்களுக்கான ஆண்டு, மகிழ்ச்சியின் ஆண்டு, கிருபையின் ஆண்டு, கடவுள் இரக்கம் கொள்ளுகிற ஆண்டு, கடவுள் நம்மை மன்னிக்கிற ஆண்டு, மகத்தான ஆண்டு என்பதுதான் ஜூபிலி ஆண்டு. ஆக அந்த ஜூபிலி ஆண்டை கடவுளுடைய ஆசிரையும் இரக்கத்தையும் நாம் நிறைவாக பெற வேண்டும் என்றால் அதற்கும் நாம் சிறப்பாக தயாரிக்க வேண்டும். ஆகவே 2025 ஜூபிலி ஆண்டுக்கான தயாரிப்பையும் ஆண்டின் முதல் நாளிலேயே நம் பங்குகளிலெல்லாம் நாம் தொடங்குவோம். நம் குடும்பங்களிலெல்லாம் தொடங்கி 2025 ஜூபிலி ஆண்டிலே நம் குடும்பங்கள், நம் பங்கு, நம் திருச்சபை, உலகம் அனைத்தும் மகிழ்ச்சியிலும் ஆசீர்வாதத்திலும் இருக்க நாம் மன்றாடுவோம். இந்த திருவிழாவிலே இன்றைய திருவிழா அன்னை மரியாள் கடவுளின் தாய். பிரிந்த சபையினரெல்லாம் என்ன சொல்லுவார்கள்? அன்னை மரியாள் இயேசுவை பெற்றார்கள், அவர்கள் இறைவனை பெற்றார்கள் என்று சொல்வது சரியா? அன்னை மரியாள் இயேசுவைத்தான் பெற்றெடுத்தார். அவர் கடவுளை பெற்றெடுத்ததா தாய் போல கடவுளின் தாய் என்று சொல்லுவது எந்த விதத்தில் சரியாகும் என்றெல்லாம் கேட்பார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை குழப்புவார்கள். மரியன்னை வணக்கம் தவறு என்பார்கள். மரியன்னைக்கு நாம் ஜெபிக்கிற ஜெபமாலை தவறானது என்பார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற முக்கியமான பகுதி லூக்கா நற்செய்தியினுடைய முதல் அதிகாரம். அந்த முதல் அதிகாரத்திலே 26வது அதிகார வசனத்திலிருந்து 3 பத்திகள் இருக்கிறது, 3 பேராகிராஃப் இருக்கிறது. அந்த முதல் பத்தி 26லிருந்து 38 வரை அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொன்னது. ஆக கபிரியேல் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்த ஒரு கன்னிகையிடம் அனுப்பினார் என்றுதான் அந்த பகுதி தொடங்குகிறது. ஆக கடவுள் கபிரியேல் வானதூதரை மரியன்னைக்கு அனுப்பினார் என்றால் கபிரியேல் வானதூதர் வழியாக கடவுள் அந்த செய்தியை அனுப்புகிறார். அந்த செய்தி என்ன சொல்லுகிறது? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு, பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர், உம்முடைய திருவயிற்றின் கனியும் பேறு பெற்றதே என்று இதைத்தான் கபிரியேல் வானதூதர் மரியாளுக்கு சொல்லுகிறார். அவர், நான் கணவனை அறியாதவளாயிற்றே, எனக்கு எப்படி இது ஆகும், நான் எப்படி குழந்தை பெற்றுக்கூட முடியும் என்று. ஆண்டவரால் ஆகாது ஒன்றுமில்லை, பரிசுத்தாவி மீது வருவார், ஆதலின் பிறக்கும் குழந்தை கடவுளுடைய குழந்தை, அது கடவுளின் மகன் எனப்படும், அவர் பெரியவராயிருப்பார், தாவீதின் குலத்தின் மீது அரசாழ்வார், யாக்கோப்பின் குலத்தின் மீது அவர் என்றென்றும் நீடித்து அரசாழ்வார், அவர் அரசுக்கே முடிவராது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அன்னை மரியாள் அங்கே இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். இது மங்கள வார்த்தை ஜெபம். இதைத்தான் நாம் ஜெபமாலையிலே முதலிலே 10 முறை சொல்லுகிறோம். ஆக இந்த பகுதி தந்தை கடவுளே மரியன்னையை புகழ்ந்து பாடிய பகுதி. தந்தை கடவுள்தான் கபிரியேல் வானதூதர் வழியாக அருள் நிறைந்த மரியே என்று அன்னை மரியாளை போற்றி புகழ்கிறார்கள். கடவுளே, தந்தை கடவுளே அன்னை மரியாள் வணக்கத்தை தொடங்கி வைத்தவராக இருக்க, கடவுளே அந்த வணக்கத்தின்படியாக அரசனுக்கு சொல்லுகின்ற மகிமையை பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமுக்கோ மோயிசனுக்கோ யாருக்குமே சொல்லப்படாத ஒன்று, அருள் நிறைந்தவளே வாழ்க, ஹெயில் மேரி என்பது, கைரே மரியா என்பது. அதை கடவுள் தன்னுடைய தூதர் வழியாக அன்னை மரியாளை வாழ்த்துவதை பார்க்கிறோம். கடவுள் அன்னை மரியாளை வாழ்த்தும் போது இந்த கலுசடைகள், பெந்தகோஸ்து சபைகள் எல்லாம் அல்லது பிரிந்த சபைகள் எல்லாம் மரியாளை வாழ்த்தக்கூடாது, வணங்கக்கூடாது என்று சொல்வது எவ்வளவு அபத்தமானது என்று பார்க்கிறோம். இன்றைய விழாவிலே நாம் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த பகுதியைத்தான் இந்த முதல் நாளிலே திருச்சபை நமக்கு வாசகமாக தருகிறது. அந்த பகுதியிலே தந்தை கடவுள் எப்படி கபிரியேல் வானதூதர் வழியாக அன்னை மரியாளை வாழ்த்தினார்களோ, இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் எலிசபெத் அம்மாளிடம் இறங்கி வருகிறார். பரிசுத்த ஆவி நிரம்பியவராக எலிசபெத் அம்மாள் மரியன்னையை சந்தித்து பேசுகிறார். என்னுடைய ஆண்டவருடைய தாய், என் கடவுளின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? இது பைபிள்ல தான் இருக்குது. அன்னை மரியாளை வணங்க வேண்டாம், பைபிள்ல இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரத்தில் எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்ற பகுதியில் எலிசபெத் அம்மாள் வயது முதிர்ந்தவள், ஒரு இளம் நங்கை, 16 வயது இளம் நங்கை மரியாள் வருகிறார் சந்திக்க. அதுவும் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்தவளாக குழந்தையை இயேசுவை தாங்கி வருகிறார்கள். இரண்டு கர்ப்பவதிகள் சந்தித்துக் கொள்கிறார்கள். மலடியாக இருந்த எலிசபெத் அம்மாள் அற்புத விதமாக இப்பொழுது 6 மாத கர்ப்பவதியாக இருக்கிறார். இங்கே கணவனை அறியாமல் கர்ப்பவதியான மரியாள் இருக்கிறார்கள். ரெண்டு புதுமையான கர்ப்பவதிகள், ரெண்டு புதுமையான கர்ப்பங்கள் அங்கே இருக்கின்றன. கடவுளுடைய பிரசன்னத்தை கண்ட ஸ்நாபகரலப்பர் யோவான் மகிழ்ச்சியால் துள்ளுகிறார். அதைத்தான் சொல்லுகிறார், என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? உம்முடைய வார்த்தை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது. ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும் என்று நம்பியவளே நீ பேறு பெற்றவர். அங்கே தந்தை கடவுள் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்கிறார். இங்கே பரிசுத்த ஆவியானவர் எலிசபெத் அம்மாள் வழியாக கடவுளுடைய வார்த்தை நிறைவேறும் என்று நம்பியவளே நீ பேறு பெற்றவள் என்று போற்றுகிறார். பரிசுத்த ஆவியானவரே பேறு பெற்றவர் என்று எலிசபெத் அம்மாள் வழியாக போற்றும் அன்னை மரியாளை இந்த பிரிந்த சபைகள் எல்லாம் அவசங்கை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பின்னால் போகிற மக்களை என்ன சொல்லிதான் நாம் திட்டுவது, எப்படித்தான் அவர்களை திருத்துவது?
ஆகவே அன்னை மரியாள் கடவுளுடைய தாய் என்பதை பரிசுத்த ஆவியானவரே என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று சொல்வதைத்தான் நாம் ஜெபமாலையிலே அருள் நிறைந்த மரியைக்கு பின்னாடி வருகின்ற அச்சிஷ்ட மரியாயே சர்வேசனுடைய மாதாவை என்று விவிலியத்திலிருந்து தான் சொல்லுகிறோம். ஆக விவிலியத்தில் இருக்கிற வார்த்தைகளைத்தான் ஜெபமாலையில் நாம் அதிகமாக ஜெபிக்கிறோம். ஜெபமாலையில் ஜெபிக்கிற எல்லா வார்த்தைகளும் விவிலியத்தில் இருக்கிறது. விவிலியத்தில் இல்லாத எதையும் நாம் ஜெபிக்கவில்லை. விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையை இறைவா என்ற ஜெபமும் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம். நாம் தியானிக்கிற மறையுண்மைகள் எல்லாம் இயேசுவின் காலத்தில் நடந்தது. அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னது எது? இயேசு பிறக்கப் போகிறார் என்பது. அதற்கு பின்பு எலிசபெத் அம்மாளை சந்தித்தது, இயேசு பிறந்தது, காணிக்கையாக்கப்பட்டது, காணாமல் போனவரை கண்டுபிடித்தது, எல்லாம் இயேசு வாழ்க்கையில் நடந்தது. இயேசு வாழ்க்கையில் தாயாக இருந்த மரியாள் கூட இருந்தார்கள், சூசையப்பர் கூட இருந்தார். ஆகவே சூசையப்பரும் மரியாளும் நம்முடைய வணக்கத்திற்கும் சிறப்பு வணக்கத்திற்கும் உரியவர்கள். காரணம், கடவுள் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற புனிதர்களையெல்லாம் விட அதிபுனிதர்களாக அன்னை மரியாளையும் சூசையப்பரையும் தேர்ந்தெடுத்திருந்தார். அந்த நிகழ்வை நாம் கொண்டாடுகின்ற இடமாகத்தான் இந்த அரிமளம் திருத்தலம் கனவின் புனித சூசையப்பர் மரியாளுக்கு நேரடியாக கபிரியேல் வானதூதர் வழியாக மங்கள வார்த்தை சொன்ன கடவுள் சூசையப்பருக்கு கனவிலே தோன்றி அதே கபிரியேல் வானதூதர் அந்த மங்கள வார்த்தையை சொல்லுகிறார். அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள சொல்லுகிறார். குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்துக்கு போக சொல்லுகிறார். குழந்தையை கூட்டிக் கொண்டு போய் நாசரேத்திலே குடியிருக்க சொல்லுகிறார். இப்படி தூய ஆவியானவரே, கடவுளுடைய வானதூதரே, வானக தந்தையே, சூசையப்பர் வழியாக மரியாள் வழியாக இயேசு பிறக்க காரணமாக இருக்கும்படி அவர்களை கேட்கிறார்கள். இருவரும் எந்த மறுப்பும் இல்லாமல் தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இந்த ஆண்டு முழுவதும் அன்னை மரியாளும் சூசையப்பரும் போல ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருக்குடைய அடிமைகளாக பார்ப்போம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அன்னை மரியாளைப் போல நாமும் ஒவ்வொரு நாளும் சொல்லுவோம், அடிமை என்னை கடவுள் கடைக்கண் நோக்கினார், எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்தார், புனிதமாம் அவருடைய பெயர் என்று கடவுளை புகழ்ந்து அவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் கண்டு இந்த 2024ஆம் ஆண்டு அருளின் ஆண்டாக, இரக்கத்தின் ஆண்டாக, கிருபையின் ஆண்டாக, நம் பிள்ளைகளுக்கெல்லாம் வெற்றியின் ஆண்டாக, நல்ல சுகம் கிடைக்கிற ஆண்டாக, மகிழ்ச்சியின் ஆண்டாக, ஜூபிலிக்கு தயாரிக்கிற சிறப்பான ஆண்டாக அமைய உங்கள் அனைவருக்கும் 2024 புத்தாண்டு புதுமையும் அருளும் ஆசீரும் நிறைந்த சிறந்த ஆண்டாக இருக்க வாழ்த்துகிறேன். I wish you all a very happy new year 2024. உங்கள் அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்னையின் நாமத்திலும் இயேசுவின் நாமத்திலும் பகிர்ந்து கொண்டு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் அரிமளம் கனவின் புனித சூசையப்பரின் சிறப்பு ஆசிர்வாதம். ஆமேன்.